ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி மையங்கள் குறைக்கப்பட்டு இல்லம் தேடி கல்வி 2.0வாக செயல்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இல்லம் தேடி கல்வியில் திரும்பவும் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, புதுசாக ஆட்களை வந்து தேர்வு செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா இருக்கிறவங்களுக்கே இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் போயிடுச்சு. ஸோ புதுசாக வந்து யாரையும் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நமக்கு கிடைத்த தகவல்களும் அப்படி தான். ஆனால் நேற்றுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி கல்வி 2.0 மையங்களை ஒரு சில இடங்களில் வந்து புதுசாக தொடங்குறதுக்காக தன்னார்வலர்களை வந்து தேர்ந்தெடுக்க எக்ஸாம் வந்து நடந்திருக்கு. அந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்திருக்கு. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் யாராவது போயிட்டு நேற்று எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அதை பற்றி வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க, இல்லம் தேடி கல்வி எக்ஸாம் வந்து எப்படி வந்து நடக்கும், ஏன்னா வந்து எங்களுக்கு எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்கன்னு. பட் நான் அதை வந்து பெருசாக நம்பலை. ஏன்னா வந்து ஆல்ரெடி இருந்தவங்களையே வேண்டான்னு சொல்லிட்டு தானே வந்து மையங்களை வந்து குறைச்சிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க, இவங்களுக்கு மட்டும்தான் சொல்ல போகிறோம், அதனால் வந்து நிறைய தன்னார்வலர்கள் வேண்டான்னு சொல்லிட்டு தான் குறைச்சிருக்காங்க. அப்போ மறுபடியும் புதுசாக வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா, இது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் நேற்று நடந்திருக்கு அப்படின்னா மற்ற டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இங்கே எழுந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்காங்க. அது நீங்கள் இல்லம் தேடி கல்வி சம்மந்தமான சேனல்ஸை வந்து வாட்ச் பண்ணுறீங்கனாலே உங்களுக்கே வந்து தெரியும். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்ருப்பாங்க, புதுசாக ஜாயின் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா மேம், சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செய்தி வந்து தினகரன் பேப்பரில் வந்து வந்த ஒரு செய்தி தான். அதில் என்ன போட்டிருந்துச்சு அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதிய இல்லம் தேடி கல்வி மையங்கள் அமைக்கப்படுறதால தன்னார்வலர்களுக்கான தேர்வு நடைபெற்றுச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இல்லம் தேடி கல்வி 2.0 திட்டத்துக்கு கீழே புதிய வாழ்விடங்களில் மாவட்ட அளவில் ஒரு 33 பேர் புதிய தன்னார்வலர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நேற்று உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களில் இணைய வழியாக தேர்வு நடைபெற்றது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், இல்லம் தேடி கல்வியில் செலக்ட் ஆகி ஒர்க் பண்ணவங்களுக்கு தெரியும், நமக்கு தேர்வு எல்லாமே ஹைடெக் லேபில் தான் வந்து நடக்கும். எந்த ஸ்கூலில் வந்து ஹைடெக் லேப் இருக்கோ அந்த ஸ்கூலில் தான் பர்டிகுலராக வந்து டைம் தருவாங்க. ஸோ அந்த டைமிங்கில் வந்து நடக்கும்னு தெரியும். ஸோ இந்த இணைய வழியான தேர்வு வந்து நடைபெற்று இருக்குது. இந்த தேர்வு வந்து ராமநாதபுரம் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதனால் ராமநாதபுரம் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆன்லைன் எக்ஸாம் வந்து நடந்திருக்கு. இதே மாதிரி போகலூர், திருப்புல்லானி, நயினார்கோயில், பரமக்குடி, கமுதி மற்றும் கடலாடி ஆகிய ஒன்றியங்கள்லையும் இணைய வழி தேர்வு வந்து நடைபெற்றிருக்கு. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தன்னார்வலர்கள் 33 பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதாவது அவங்க வந்து செலக்ட் ஆகிட்டாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் புதிய மையங்களில் தன்னார்வலர்களாக செயல்பட உள்ளனர். ஸோ இந்த எக்ஸாமில் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகுறாங்களோ அவங்க வந்து புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய மையங்களில் அவங்க வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக.
ஸோ மாவட்டம் முழுவதும் தேர்வுக்கான ஏற்பாடுகளை உதவி திட்ட அலுவலர் திரு செல்வராஜ் அவர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வேல்சாமி மற்றும் மாவட்ட ஆசிரிய ஒருங்கிணைப்பாளர் லியோன் இவங்க எல்லாம் வந்து செஞ்சுருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஆட்கள் இல்லை, தேர்வுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தப்ப இந்த மாதிரியான ஒரு செய்தி அப்படிங்கிறது, அப்போ மறுபடியும் வந்து இல்லம் தேடி கல்வி 2.0வையும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ளே எழுப்புது. ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும்தான் எக்ஸாம் நடத்தியிருக்காங்க, அதுவும் புதுசாக மையங்களை ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மற்ற இடங்கள்லையும் மையங்களை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா ஆல்ரெடி நிறைய தன்னார்வலர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸோ இல்லை எஸ்எம்எஸோ எதுவுமே வந்து வரலை. அப்போ அவங்களுக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, தேர்வு வச்சு ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க அவங்கள வந்து எடுக்கலை, ஒர்க் பண்ணாமல் அப்ளை பண்ணி வச்சுருக்கவங்கள புதுசாக வந்து புதிய மையத்துக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வழங்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் விருப்பம் இருக்குது இல்லைங்களா அவங்களுக்கு இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணணுன்னு. அப்போ அவங்க அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் வந்து வச்சு நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த வாய்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க இப்போதைக்கு. அதாவது நேற்று செப்டம்பர் 1ஆம் தேதி நடந்த, அதாவது நாளிதழில் வந்த செய்தி இது. ஸோ இதுக்கு மேலே மற்ற மாவட்டங்கள்லையும் எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி யாராவது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கு, இல்லை ஆன்லைன் எக்ஸாம் இருக்குது இல்லம் தேடி கல்விக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ராமநாதபுரம் மாவட்டத்தில் யாராவது செலக்ட் ஆகியிருக்கீங்கன்னா, அந்த 33 தன்னார்வலர்கள் செலக்ட் ஆகியிருக்காங்க புதுசாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி புதிதாக செலக்ட் ஆன தன்னார்வலர்கள் யாராவது இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்களா இல்லை வந்து புதுசாக இப்போ தான் நீங்கள் ஆன்லைன் எக்ஸாம் எழுதிட்டு செலக்ட் ஆகி இல்லம் தேடி கல்விக்குள்ளே வரீங்களா அப்படிங்கிறத நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவர்களும் வந்து உங்களுக்கு இதை பற்றின செய்தி தெரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம இல்லம் தேடி கல்வி 2.0ல் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது என்னென்னா, நீங்கள் வந்து தினமும் ஆப்பில் அட்டண்டன்ஸ் போடுறப்ப ஆல்ரெடி நம்ம வந்து லாகின் பண்ணி வச்சுருப்போம், அதை லாக் அவுட்டே வந்து நம்ம கொடுக்க மாட்டோம் இல்லைங்களா? ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கு அட்டண்டன்ஸ் வந்து கரெக்டாக போடணும், அட்டண்டன்ஸில் எந்த இஷ்யூஸும் வரக்கூடாது அப்படின்னா டெய்லியும் வந்து நம்ம அட்டண்டன்ஸில் லாகின் பண்ணி லாக் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அட்டண்டன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லாகின் பண்ணுங்கள், அட்டண்டன்ஸ் போட்ட பிறகு வந்து லாக் அவுட் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு வந்து சரியாக ஒர்க் ஆகலைனாலும் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு டைம் முதல்ல லாக் அவுட் கொடுத்துருங்க. லாக் அவுட் கொடுத்துட்டு திரும்பவும் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் அண்ட் உங்களுடைய பாஸ்வேர்ட் போட்டு ஐடிகே ஆப்புக்குள்ளார வந்து போங்க. அதுக்கப்புறம் அட்டண்டன்ஸ் போடுங்க, கண்டிப்பாக கரெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தினமுமே இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்மின் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க தன்னார்வலர்கள். நெக்ஸ்ட்டு, நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் குழந்தைகளுடைய வாசிப்பை மேம்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அந்த வகையில் குழந்தைகளுக்கான வாசிப்பை வசப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசிப்பு இயக்க சிறப்பு நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றுச்சு. இது எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மதுக்கரை ஒன்றியத்தில் ஓராட்டுக்குப்பை ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் இல்லம் தேடி கல்வி மையத்தில் தான் வந்து இதை நடத்தியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் இல்லம் தேடி கல்வி திட்ட மதுக்கரை வட்டார ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் டி மாரிமுத்து அவர்கள் வரவேற்பு வந்து நிகழ்த்தினார். அனைவருக்கும் கல்வி இயக்கக மதுக்கரை வட்டார வள மைய மேற்பார்வையாளர் திரு எம் கோபாலகிருஷ்ணன் தலைமை வகிச்சார். நம்ம இல்லம் தேடி கல்வி மையத்தினுடைய தன்னார்வலர் அவர்கள் அன்பரசி அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி வந்து நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வாசிப்பு இயக்கம் எல்லாமே வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் வந்து அவங்களுடைய அந்த ரீடிங் எபிலிட்டி, அவங்களுடைய கெப்பாசிட்டியை வந்து மேம்படுத்தும். ஸோ அதில் வந்து அந்த வாசிப்பு இயக்கம், அதை பற்றின விளக்கங்கள், வாசிப்பு அந்த கற்பனைகளை, சிந்தனை சக்தியை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவும். கதைகளை வாசிக்கிறது குழந்தைகளுடைய படைப்பாற்றல் திறனை வந்து வளர்க்க உதவும். வாசிப்பு வந்து குழந்தைகளுடைய சொற்களஞ்சியத்தை வந்து மேம்படுத்தும். ஒரு குழந்தை அடிக்கடி படிக்கிற சொற்களினுடைய அளவு வந்து அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு புதிய எல்லைகளை திறக்கிறதுக்காகவும் வாசிப்பு இயக்கம் உதவும் அப்படின்லாம் கருத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போல் இல்லம் தேடி கல்வி மைய குழந்தைகள் வந்து நுழை, நட, ஓடு, பற அப்படின்னு சொல்லிட்டு வாசிப்பு இயக்க படிகளில் கதைகளை வாசித்து இந்த நிகழ்வை வந்து சிறப்பிச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கான நூல்கள் வந்து பரிசுகளாக அவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. ஸோ சூப்பராகவே வந்து நடைபெற்றுச்சு. இந்த மாதிரி நிறைய ஒன்றியங்களில் வந்து நிறைய ஊராட்சிகளில் நடக்குது. ஆனால் நம்மளுக்கு நியூஸாக வந்து வெளிவரலை அப்படின்னாலும் இந்த வாசிப்பு இயக்கம் இன்னமுமே வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. தமிழ் புக் ஆகட்டும், இங்கிலீஷ் புக் ஆகட்டும், சின்ன சின்ன பிள்ளைங்க தான் இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வேர்ட்ஸோடு வந்த அந்த புத்தகங்களை வச்சு வாசிச்சுட்ருக்காங்க. நிறைய பேர் இலவசமாக கூட வந்து புத்தகங்களை பெற்று அவங்களுடைய மைய குழந்தைகளுக்கு வந்து வாசிப்பு திறனை அதிகரிக்கிறதுக்காக அந்த புத்தகத்தை வந்து ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ டெய்லியுமே வாசிப்பு ப்ராக்டிஸ் வந்து கொடுக்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து பிற்காலத்தில் அவங்க ஹையர் ஸ்டாண்டர்ட் போக போக அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய தமிழ் வாசிப்பாகட்டும் இல்லை ஆங்கில வாசிப்பாகட்டும் ரெண்டுமே வந்து இம்ப்ரூவ் ஆகும். இது மூலமாக அவங்க நிறைய வேர்ட்ஸை வந்து கற்றுக்குவாங்க. அந்த வேர்ட்ஸை ரீட் பண்ணக்கூடிய அந்த ஸ்பீடு, அந்த உச்சரிப்பு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ வாசிப்பு இயக்கம் இன்னும் எந்தெந்த மையங்களில் வந்து நீங்கள் செயல்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.